வணக்கம். Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. இந்த குரு பெயர்ச்சி பலனில் இன்றைக்கி நம்ம தனுசு ராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருஷத்துடைய குரு பெயர்ச்சியில் தனுசு ராசிக்கு இந்த குரு பகவான் என்ன செய்ய போகிறார் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். பொதுவாக தனுசு ராசிக்கு குரு பகவான் ராசிநாதன். அதே மாதிரி தனுசு ராசியுடைய நான்காம் இடத்துக்கும் குரு பகவான் தான் நான்காம் இடத்து அதிபதியாக இருக்கிறார். அதே போல் இப்போ குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல இருந்து தனுசுடைய ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்திற்கு மறைவு ஸ்தானத்திற்கு செல்கிறார். இந்த மறைவு ஸ்தானத்திற்கு குரு பகவான் செல்வதன் மூலம் தனுசு ராசிக்கு சில தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் பேச்சுவார்த்தை, நடத்தைகள் எல்லா விஷயத்திலையுமே இந்த காலகட்டங்கள் அடுத்த ஓராண்டுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிநாதனான் சுகஸ்தானாதிபதி என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்து விடுகிறார். உங்களுடைய 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் தற்பொழுது கேது பகவான் இருந்து கொண்டு உங்களுடைய தொழிலில் சிறு சிறு இடைஞ்சல்கள், முட்டுக்கட்டைகள் இதுவரைக்கும் இருந்துச்சு இல்லையா, அதை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதன் மூலம் தொழில் ஸ்தானம் ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு. அது மட்டுமல்ல, உங்களுடைய அதாவது இந்த தனுசு ராசியினுடைய 12ஆம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பதன் மூலம் உங்களுக்கு இந்த அதாவது ஏழாம் பார்வை என்பது அயன சயன போகம், அது களத்திர ஸ்தான பார்வையில் பார்ப்பதனால் இந்த சின்ன சின்ன மனசு தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மனைவி இடத்தில் ஏற்படும். நீங்கள் பெரும்பாலும் உங்களுடைய பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவங்ககிட்ட மட்டும் இல்லை, உறவுகள் எல்லாருக்குமே நீங்கள் சொல்கிற விஷயங்கள் கொஞ்சம் மனசு தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால் மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதனால் நீங்கள் தேவையற்ற பேச்சை பெருசாக பேசி பெரிய ஒரு பூகம்பம் மாதிரி ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆகவே உங்களுடைய பேச்சை நீங்கள் கொஞ்சம் நிதானித்து பேச வேண்டும். உங்களுடைய அந்த தனுசு ராசியினுடைய இரண்டாம் இடம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடியதை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அது ஒரு நல்லது தான். அதாவது பெரியவர்களுடைய ஆதரவு, பேச்சு, முன்னோர்களுடைய ஆதரவு, சகோதரருடைய ஆதரவு, தகப்பனுடைய ஆதரவு, சில அதாவது வரவேண்டிய பண வருவாய் ஏதாவது பேக்கேஜ் ஆகி ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி இருந்து ஸ்டாக்னேஷன் ஆகி இருந்துச்சுன்னா நிச்சயமாக வரும். ஸோ தொழிலையும் ஓரளவுக்கு உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ ஏற்பட்ட பிஸ்னஸில் இது வரைக்கும் தடைப்பட்ட ஏதாவது பிஸ்னஸில் போட்ட வராமல் இருந்த வருவாய்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன இந்த தனுசு ராசியில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் ரீதியாக, அதாவது உங்களுடைய பிள்ளைகள் ரீதியாக சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனைவி ரீதியாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீ உங்களுடைய செயல்பாடு என்பது இந்த காலகட்டம் அடுத்த ஓராண்டுக்கு என்பது தொழில் ரீதியாக ஒரு மந்த நிலை இருந்தது மாற்றப்பட்டிருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கணும். நீங்கள் செய்யப்படக்கூடிய பிஸ்னஸ் இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு வராமல் இருந்த வாரா கடன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களிடத்தில் கவனமாக இருங்க. உறவுகள் மட்டுமல்ல, நண்பர்களிடத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை தொழிலை ஆரம்பிக்கிறேன் என்று நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுனா அதை கவனமாக ஆரம்பிங்க. ஏன்னா அது நஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. குருவுடைய பார்வை வந்து ஏழாம் பார்வை வந்து 12ஆம் இடத்துல விழுவது வந்து ஒரு நல்ல ஒரு செயலாக நம்ம எடுத்துக்கிற முடியாது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ஒரு சுமாரான ஒரு பலனைத்தான் கொடுக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பலன் என்பதே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா ராசிநாதனும் சுகஸ்தானாதிபதியும் மறைஞ்சிடுறாங்க. ஆகையினால உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு இருந்த போதிலும் குரு பகவான் தான் உங்களுடைய ராசிநாதனாக இருப்பதனால் குரு பகவான் உங்களுக்கு சுயஜாதகத்தின் அடிப்படையில் நல்ல நிலையில் இருந்தாரே ஆனால் நிச்சயமான முறையில் உங்களுக்கு நல்ல பலன் தான் ஏற்படும். உங்களுக்கு லக்னாதிபதியாகவோ அல்லது ஏழாம் இடத்து அதிபதியாகவோ 1, 5, 9 இந்த திரிகோண ஸ்தானங்கள் இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் வந்து அமைந்திருந்தால், அதாவது சுயஜாதகத்தில் அமைந்திருந்தால் நிச்சயமான முறையில் குரு பகவான் வந்து நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், எந்த ஒரு ஜாதகரும் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இந்த குரு பெயர்ச்சி, மற்ற விஷயங்கள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து பயனை கொடுக்கும். இந்த தனிப்பட்ட இந்த கோச்சார பலன் என்பது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்மளுக்கு கொடுக்கும். ஓகே, அதையும் பெறுவதற்கு நம்மளுக்கு யோகம் இருக்கணும். பொதுவாக ஒரு நீங்களும் இல்லை, பொதுவாக எந்த ஜாதக அமைப்பாக இருந்தாலும் ஒரு சுக்கிர திசை வருகிறது, ஒரு 9ஆம் இடத்து திசை, 5ஆம் இடத்து ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு திசை நடக்கிறது, அந்த திசையினால் அவருக்கு பலன் ஏற்படும். லக்னாதிபதி திசை நடக்கிறதுன்னு வச்சுக்கிறோமே, அதன் மூலியமாக ஒரு அருமையான சிறப்பு அவருக்கு கிடைக்கணும், ஒரு நல்ல தொழில் கிடைக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், நல்ல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது அவருக்கு யோகம் நன்றாக இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. அவர் யோகம் அந்த 9ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்த அதிபதிகள் வந்து கெடாமல், அசுபர்கள் பார்வையில் கெடாமல் இருக்க வேண்டும். அதுபோலத்தான் இப்போ உங்களுக்கு வந்து இந்த தசாபுத்தி காலத்தில் வந்து 6ஆம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானத்தை போய் குரு பகவான் மறைந்துட்டார். உங்களுடைய உடல்நிலையை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக பத்திரமாக இல்லை, கொஞ்சம் சீரியஸாகவே பார்த்துக்கிறோங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் அதை தூக்கி போட்டுறாதீங்க. உடல்நிலை பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டால் வயிற்று தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. வயிற்று தொந்தரவு குறிப்பாக சொல்லப்போனால் வயிறு வலி, தலை, இந்த மாதிரி இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஆரம்பத்தில் வந்து பெரிய செலவுகளை இழுத்து விடாமல் நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்துக்கிறங்க. உடல் சம்பந்தமான பிரச்சனைகளை பார்ப்பதன் மூலம் வரக்கூடிய தேவையற்ற செலவுகளை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். அதுக்கு பிறகு மனைவியிடத்தில் கவனமாக இருங்கள், பிள்ளைகளிடத்தில் கவனமாக இருங்கள். பிள்ளை சம்பந்தமான கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். இடமாற்றம் கண்டிப்பாக வரும். வேலை பார்க்கிற இடமாக இருந்தாலும் சரி, பெரிய நிறுவனங்கள் எங்கேயாவது இங்கே போகக்கூடிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பதவி உயர்வுகள், தேவையற்ற பதவி உயர்வு என்று நீங்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன இறுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பதவி உயர்வு அப்படி ஏற்படும். ஏன்னு கேட்டால் பதவி உயர்வு பெற்று நாம் செல்லக்கூடிய இடங்கள் என்பது நாம் எதிர்பார்த்ததை விட ரொம்ப மோசமாக அமையலாம். செலவுகள் அதிகரிக்கலாம். விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தனஸ்தானம் குரு பார்வையால் 9ஆம் பார்வையால் ஓரளவுக்கு லாபத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு செலவு என்பது அதை விட ஒருபடி மேலேயே போகும். நண்பர்கள் வட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கிறீங்க. டாக்குமெண்டேஷன், மற்ற ஒப்பந்தங்கள் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கவனம். 3ஆம் இடத்துல இருக்கிறது குருட்டுத்தனமான சில விஷயங்களை சனி பகவான் இருக்கிறார். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே இழுத்து விட்டுருவார். ஆகையினால நம்ம கவனமாக இருந்துக்குங்க. 4ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். இப்போ 4ஆம் இடத்தில் ராகு உங்களுடைய ராசிக்கு நேர தனுசுலேருந்து நேராக 4ஆம் இடமிருந்து மீனம், அதில் ராகு இருக்கிறார். ஸோ அதுவும் என்னென்ன தேவையற்ற கடன்களை வாங்குவதற்கு அது ஏற்படுத்தும். வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கு, வண்டியை புதுசாக மாத்திரைன்னு சொல்லிட்டு தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். என்னடா நெகட்டிவாக சொல்கிறேன்னு பாருங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்தில் மறைந்து விட்டார். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்பது முழுமையாக உங்களுக்கு கிடைக்க இந்த குரு பெயர்ச்சியில் இல்லை. ஸோ உங்களுக்கு தசாபத்தின் அடிப்படையில் நல்லபடியாக இருந்துச்சுன்னா அதுக்கு குருபலன் என்பது மாறுபட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கோச்சார ரீதியாக நேரடியாக இந்த குரு பெயர்ச்சி பலனை அனுபவிப்பதற்குண்டான தகுதி என்பது இப்போதைக்கு தனுசு ராசிக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது கவனம்தான் முக்கியம். எந்த விஷயத்திலும் கவனம், விழிப்போடு இருங்கள். செலவுகளை பார்த்து செலவு பண்ணுங்கள். யாரையும் ஒரு தரத்துக்கு ரெண்டு தடவை பாருங்கள். வாங்கக்கூடிய பொருள் வந்து சரியான பொருள் தானு பாருங்கள். இடமா இருந்தாலும் அப்படித்தான், செய்கிற பிஸ்னஸாக இருந்தாலும் அப்படித்தான். மற்றபடி எந்த விதமான பெரிய லெவலில் இல்லை. உடல் ரீதியான பிரச்சனை வந்தால் உடனே பார்த்துருங்க. ஸோ நீங்கள் இந்த ஓராண்டு என்பது விரய செலவுகளை தவிர்த்து கொள்வதற்கு நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடை நீங்கள் பண்ணுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அல்லது மற்ற ஏதாவது பெருமாள் சன்னதி, சக்கரத்தாழ்வார், இந்த மாதிரி வந்து பெருமாளுடைய இந்த பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா, இப்போ ஸ்ரீரங்கம் இருக்குது, மதுரையில் பார்த்தோன்னா கூடல் பெருமாள் கோயில் இருக்குது. இப்படி உங்களுடைய கோயிலுக்கு பக்கத்தில் திவ்ய தேசமாக சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள். வசதிகளை பெருமாள் கொடுப்பார். அம்பாள் தாயாரையும் பார்த்து வாருங்கள். ஸோ நீங்கள் வணங்க வேண்டியது தட்சிணாமூர்த்தியும் பெருமாளையும் நிச்சயம் ரெண்டு பேரையும் வணங்கணும். ஆஞ்சநேயர் குறிப்பாக அந்த பெருமாள் போனால் ஆஞ்சநேயரை வணங்காமல் வந்துடாதீங்க, கண்டிப்பாக வணங்குங்க. இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு சாதாரணமான ஒரு பலனை தந்தாலும் ஏற்றம் வருவாயை கொடுப்பதற்கு எந்த விதத்திலும் குறையாது. தொழில் ஸ்தானம் மேம்படும். ஏனென்றால் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 5ஆம் பார்வையாக பார்ப்பதனால் தொழில் வந்து நெருக்கடிகள் குறைந்து ஓரளவுக்கு நிம்மதியை பெறுவீர்கள். ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள், நெருடல்கள் இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு போக முடியாத உங்களுடைய செயல் வந்து அவர் இறைவன் வந்து செய்வார். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை மூலம் நிச்சயமாக நடக்கும். மீண்டும் நாம் அடுத்த காணொளி சந்திப்போம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் என்னடா நிறைய நெகட்டிவாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இறைவனை வேண்டுங்க, எல்லாமே நல்லது நடக்கும். இது கோச்சார பலன் தான். இந்த கோச்சார பலன் என்பது உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்காது. எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த சுய ஜாதகம் தான் பேசும் என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.